இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஆரஞ்சு கலரில் அடுக்கு செம்பருத்தி. பொதுவாக ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி எல்லா டைம்லேயும் வந்து கிடைக்கிறதுல ஒரு லோடு வருதுன்னா அதில் நமக்கு ஒரு நாலு செடி அஞ்சு செடி வரும். ஸோ அப்படி தான் இருக்கிற ஆரஞ்சு கலர் செம்பருத்தியை உங்களுக்கு நான் வந்து சைடில் வந்து எடுத்து வச்சு வந்து காமிச்சிட்ருக்கேன். நல்ல பட்ஸோடையும் நல்ல பூக்களோடையும் உங்களுக்கு இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்குது. ஸோ நம்ம வீடியோ போட்ட உடனே நீங்கள் வாங்குறீங்கன்னா இதே பட்ஸோடு நமக்கு வந்து கிடைக்கும். திருப்பி நம்மக்கிட்ட வாங்குகிற எந்த ஒரு செடியும் கலர் வந்து கேரண்டியாக இருக்கும். நம்ம ஒரு ஆறு ஸ்டேட்டுக்கு அனுப்பி வச்சுட்ருக்கோம். ஒரு பிளான்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து டேமேஜ் ஆனால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி பிளான்ட்டை நம்ம வந்து கொடுப்போம். ஆனால் அது வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணுற வீடியோ இருந்தால் மட்டுமே தான் கொடுப்போம். அதனால் நீங்கள் ஓப்பன் பண்ணுற வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இந்த பிளான்ட் பாருங்கள் எனக்கு ட்ரை ஆகி வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் இன்னொரு செடி நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். ஸோ வந்து நம்ம எங்கெல்லாம் அனுப்புனா ட்ரை ஆகாதோ அந்த ஒரு இதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து அனுப்பி வச்சுட்ருக்கோம். ஏழு ஸ்டேட்டில் எங்கே அனுப்புனாலும் ட்ரை ஆகாமல் நம்மளால் அனுப்ப முடியும். அப்படி ஒரு ஏழு ஸ்டேட்டுக்கு அனுப்பி வச்சுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா பட்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த ஒரு செடி காமிக்கிறேன். இந்த ஒரு செடியில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பட்ஸ் இருக்குது. உள்ளேருந்து ரெண்டு மூணு பட்ஸ் வந்துட்டுருக்கு. பெரிய பட்ஸாக வந்து மூணு பட்ஸ் இருக்குது. டெய்லி பூ பூக்கக்கூடிய ஒரு ஹைப்ரிட் சூப்பரான ஒரு அடுக்கு செம்பருத்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த செம்பருத்தி தான் அது. இதோ பாருங்கள், இதில் நல்லா பூ இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரு நல்லா அடுக்கு, நல்லா பெரிய பூவாக பூக்கும். நல்லா கை அகலத்துக்கு, நல்லா உள்ளங்கை அகலத்துக்கு நல்லா பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதை பாருங்கள், நிறைய நல்லா பட்ஸோடே இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, சூப்பராகவே இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அடுக்கு செம்பருத்தி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்மளோட கேட்லாக் WhatsApp கேட்லாக்லேயே இருக்குது. நம்மளோட வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி ஆரஞ்சு கலர் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இன்னொரு அடுக்கு செம்பருத்தி இருக்குது. நிறைய பேர் நாட்டு செம்பருத்தி நான் நிறைய இடத்துல நான் தேடுறேன், அது வந்து எனக்கு வந்து கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ நாட்டு செம்பருத்தியுமே இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்குது. இதோ பாருங்கள், நாட்டு செம்பருத்தி ரெட்டு, பழைய ரெட் கலர் செம்பருத்தி அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அடுக்காக இருக்கும். அதோட ஸ்க்ரீ பூ வந்து நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பூக்கும், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அடுக்கு செம்பருத்தியும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட என்ன செய்து என்ன இருக்குது அப்படின்னா ஸ்டாக்கில் இருக்குது. இதுவும் நல்ல ஹெல்தி பிளான்ட்ஸ் பிளான்ட்ஸாக சூப்பர் பிளான்ட்ஸாக நல்லா ஹைட்டாக நல்லா புஷ் வெரைட்டியாக இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ரெட் கலரில் அடுக்கு செம்பருத்தி இருக்குது. யாராவது கையில் ஒயிட் கலர் அடுக்கு செம்பருத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு செம்பருத்தி செடி நீங்கள் வந்து கொடுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களோட வீட்லேயே அழகாக பூக்கிறதுக்கு நம்மளும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் அடுக்கு செம்பருத்தி அதுவுமே அடுத்த ஸ்டாக்கில் நான் கொண்டு வருவேன். நீங்கள் அதனால் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்கள் வந்து நான் போட்டோன்னே பார்த்துட்டு நீங்கள் அந்த பிளான்ஸையும் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த இருக்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.